ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் எஸ்போ மேக்ஸ் கம்பெனி பற்றி பார்க்க போகிறோங்க. ஓகேவா? எஸ்போ மேக்ஸில் சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் விட்டுருக்காங்க. என்னென்னா 45 நாள் வந்து பிரேக்குன்னு சொல்லி விட்டுருக்காங்க. எதுக்காக? Software error, fake ID, bank issues, எலெக்ஷன்னால் வந்து பேங்க் இஷ்யூஸ் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஓகேங்களா? சாரி ஃபார் the inconvenience சொல்லி போட்டிருக்காங்க. இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து எல்லா கம்பெனியும் இப்படி பண்ணுறீங்க, கெட்ட பேர் வந்து எங்களுக்கு தான் உண்டாயிட்டிருக்கு. ஸோ நல்லா விசாரித்து தான் பண்ணுறோம். நாங்கள் நேரடியாக வந்து விசாரிக்கிறோம், நல்லா வந்து பேசுகிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து நம்பி வராங்க. இந்த மாதிரிலாம் வந்து பிரேக் விட்டீங்க அப்படின்னா எல்லாரோட வாழ்க்கை தரமும் வந்து கேள்விக்குறியாகுது. ஸோ என்ன நினச்சிட்டு பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்பர்ஸும் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க. எல்லோரும் லீடர்ஸோட இதை கூட இப்போ அட்டன் பண்ணுறதில்ல. எல்லா கம்பெனியும் இதே மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறது? ஸோ நம்பி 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 வந்து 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 இப்போ எனக்கு தான் முக்கியமாக கஷ்டம். எல்லா கான்செப்டையும் டீம் மேக் பண்ணி கொண்டு வரேன். கஷ்டப்பட்டு உழைப்பு போட்டு உழைப்பு போட்டு கொண்டு வரேன். கடைசியில் வந்து ஈஸியாக வந்து பிரேக்குன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. கடைசியில் வந்து நாங்களுக்கு எவ்வளோ எல்லாமே நினச்சிட்டு இருக்காங்க, எல்லாமே லட்சக்கணக்காக சம்பாதிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து டேஷ்போர்ட்லாம் காட்டுறோம் இல்லையா? அதனால் அந்த வருமானம் கைக்கு வரலைங்க எங்களுக்கு. ஓகேவா? கைக்கு வந்தால் தானே. ஒரு 50,000 ரூபா வந்து வருமானம் வந்து வந்தது. அதை மறுபடியும் அப்கிரேடுக்காக வந்து நாங்கள் 20,000 ரூபா நாங்கள் கட்டிட்டோம். ஒரு 30,000 ரூபா லாபம் வந்து வந்தது, அவ்வளோதான். எஸ்போ மேக்ஸ் வந்து 30,000 ரூபா வந்து கிடச்சிது. ஸோ இது வந்து எனக்கு வீட்டு வாடகைக்கு 15,000 ரூபா, என்னோடய வீட்டு வாடகை வந்து பார்த்திங்கன்னா 15,000 ரூபா அதுக்கு போயிடுச்சு. அப்போ வீட்டு செலவுக்கு 10,000 ரூபா அது போயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ இன்னொரு கம்பெனி நம்பினேன், அந்த கம்பெனி தான் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு எஸ்போ மேக்ஸை விசாரித்து பண்ணா அப்படின்னா, ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ என்ன தான் நம்ம ஓன் ரிஸ்க்குன்னு சொல்லி நம்ம மக்களை ஜாயின் பண்ணாலுமே எல்லாம் மக்கள் வந்து நம்பி தான் வந்து வராங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி பிரேக் விட்டிங்கன்னா இது வந்து கம்பெனிக்கு மட்டும் அவப்பெயர் கிடையாது, எல்லா உங்களை சுற்றி உள்ள லீடர்ஸ்க்கும் அவப்பெயர் உண்டாகுது. சரிங்களா? எல்லா கம்பெனியும் தான் நடக்குது. ஸோ எஸ்பிஓ ஆகட்டும் லீவ் விட்டுறாங்க. இப்போ கூட லீவ் விட்டு பக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அவர் கூட படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணிக்கிறாரு. நோட்டீஸ் போர்டில் எல்லாத்துக்கும் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறாரு. பேமெண்ட்டை நில் பேமெண்ட் சொல்லி எல்லாத்துக்கும் கொடுத்துட்றாரு. அதனால் வந்து மக்கள் சப்போர்ட் நிறைய இருக்குது எஸ்பிஓக்கு. ஸோ எஸ்பிஓ லீவ் விட்டப்போ நாங்கள் ராயலோவுக்கு போனோம். ஸோ ராயலோவிலையும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் அகல பாதாளத்துக்கு நம்ம தள்ளி விட்ட மாதிரி எதுவும் தள்ளி விட்டாங்க. ஸோ இப்போ எஸ்போ மேக்ஸ் வந்தோம். எஸ்போ மேக்ஸும் அதே மாதிரி நிலைமைகளை உண்டாக்குறீங்க. ஸோ நம்ம என்ன நினச்சி பண்ணுறீங்க, எதுக்காக நீங்கள் கம்பெனியை ஆரம்பிக்கிறீங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. கடைசியில் சாஃப்ட்வேர் டீம் மேலேயோ இல்லை மற்றவங்க மேலேயோ போட்டுவிட்டு ஈஸியாக இது பண்ணிடுறீங்க. ஸோ நம்பி வரக்கூடிய லீடர்ஸ்க்கு என்ன பண்ணுறீங்க?
அதாவது ஒரு பீப்புள் கூட லாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்க. அதெல்லாம் நம்பி தான் நம்ம டீம் மேக் பண்ணோம். ஓகே, 45 நாள் பிரேக் விட்ருக்கீங்க. தயவு செஞ்சு சரி, இந்த எலெக்ஷன்லாம் வருது, டாப் 1 கம்பெனி கூட அதுதான் வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. இதெல்லாம் ஏற்றக்கூடிய மனநிலை இல்லைங்க மக்கள். ஓகேவா? 45 நாள் கழித்து அவங்கவுங்க போட்ட பணத்தையாவது வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க அவங்கவுங்களுக்கு, சரிங்களா? இல்லைனா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் கஷ்டப்பட்டு டீம் மேக் பண்ணி கொண்டு வரோம். எல்லா கம்பெனிகளும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து வருத்தத்தை அளிக்குது. கடைசியில் வந்து அவதூறு யாருக்கு? உண்மையாக உழைப்பு போடுற நபர்களுக்கு கெட்ட பெயர். ஸோ அவன் வந்து சொன்னான், அவன் சொல்லி தான் நான் ஜாயின் பண்ணேன்னு சொல்லி இப்போ நம்மளை தான் கை காட்டுறாங்க. ஸோ நம்ம வந்து எல்லா இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கோம், எல்லாமே ஓன் ரிஸ்க்கு, நம்பி வரதா இருந்தால் வாங்க, இல்லைன்னா வராதிங்கன்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் வர்றாங்க. நம்மளாலும் வந்து ஏற்றுக்க முடியல. அதாவது இந்த மாதிரிலாம் நடக்கும்போது ஏற்றுக்க நம்மளாலே முடியல. ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க? S PROMAX sir, MD Prabhu sir, உங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அவங்கவுங்க போட்ட அமௌண்ட்டையாவது வந்து ரிட்டர்ன் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் அமைதியாகிடுவாங்க. எதுவுமே பண்ணல அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறா நமக்கே தெரியல. ஸோ நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக சாஃப்ட்வேர் டீம் மேலே சொல்கிறீங்களாம்மா? நான் நேரடியாக ஒரு ஆள் வந்து விசாரிச்சுட்டு போனாங்க இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து போயிருப்பாங்க. ஏதோ வந்து சொல்லியிருக்கீங்க. என்ன சார் இது? அச்சீவ்மெண்ட்லாம் பண்ணுறோம், கோல்டு காயின் அது இதெல்லாம் சொல்கிறீங்க. கடைசியில் அச்சீவ்மெண்ட்டு இது பண்ணது கூட வந்து வர்றது கிடையாது, லேட் பண்ணுறீங்க, உடனடியாக கொடுக்கறது கிடையாது, ஏதோ ஏதோ காரணம் சொல்கிறீங்க. ஸோ தயவு செஞ்சு எங்களோட நிலைமைகள் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. ரொம்ப கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கெல்லாம் பேக்ரவுண்ட் சப்போர்ட் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வரலாம்னு சொல்லிட்டு ஸோ ஏதோ கொஞ்சம் அரைகுறையான தகுதிகளை வளர்த்துக்கிட்டு நாங்கள் பேசிட்டு வந்துகிட்ருக்கோம். ஸோ அதன் மூலிமா மக்களும் பலன் அடைவாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். பட் ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடிய செயல்கள்னால இது வந்து நியாயமான செயலாக இது? ஒரு பைசா கூட லாஸ் ஆக மாட்டேன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அந்தபடி வந்து நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க எல்லாத்துக்கும், சரிங்களா? 45 நாள் பிரேக்கு வேறு வந்து விட்டுருக்கீங்க. பிரேக் அப்புறம் வந்து பிளான் சேஞ்ச் பண்ண போகிறீங்களா, இல்லை என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. மறுபடியும் எல்லாம் பணம் கட்டணுமா? இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க எல்லா கம்பெனியும். அதே மாதிரி நீங்களும் பண்ணலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கீங்களா? சத்தியமாக ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தை தான் ஏற்படுத்துது நீங்கள் பண்ணக்கூடிய செயல்கள். ஸோ எல்லா கம்பெனியை விட இது வித்தியாசமான கம்பெனியாக இருக்குன்னு நினச்சி பார்த்தேன், எதிர்பார்த்தேன். கடைசியில் வந்து நீங்களும் ஆனால் ப்ராடக்ட்லாம் அனுப்பிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வந்துட்டுருக்கு. அந்த ஹெட்செட்டை நானும் பயன்படுத்திகிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது அதெல்லாம். ஆனால் வந்து இந்த மாதிரி செயல்களை வந்து பண்ணாதீங்க, அது வந்து வருத்தத்தை தான் ஏற்படுத்துது. நான் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அந்த மக்களுக்கு ஒரு இன்கம் கூட எடுக்காத மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காவது அந்த பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க, ஓகேவா?
45 டேஸ் வந்து பிரேக் எதுக்காக விட்டுருக்கீங்க? ஏதோ சொன்னீங்க சாஃப்ட்வேர் 3 நாள் சரியாயிடும், 2 நாள் சரியாயிடும். என்ன நேற்று கூட ஆடியோ போட்டிருந்தீங்க, சரி சனிக்கிழமை ஆடியோ போட்டிருந்தீங்க, நான் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து இப்போ 45 நாள் பிரேக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க. எதுவும் நம்புற மாதிரி இல்லை சார். ஓகேவா? ஸோ நம்பி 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 வந்து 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 கடைசியில் ஏமாற்றங்கள் தான் எல்லாத்துக்கும் மிஞ்சுது. ஸோ நாங்களும் எங்களோட வாழ்க்கையில் வந்து லட்சங்களை சம்பாதிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கோம். சம்பாதிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து அடுத்த மாதமே அது வீழ்ச்சி அடைஞ்சது. இது எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, ஓகே, நம்ம கம்பெனியை ரன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரன் பண்ணுங்கள். மறுபடியும் பணத்தை வந்து கட்ட சொல்லாது, மற்ற கம்பெனி மாதிரி பணத்தை கட்டி உள்ளவான்னு சொல்லி சொல்லாதீங்க. சரியா? ரொம்ப வந்து வருத்தத்தை ஏற்படுத்துது. நீ வந்து இந்த கம்பெனி சப்போர்ட் பண்ணமான்னு சொல்லி எங்களுக்கே மனநிலைகள் வந்து உருவாகுது. தெளிவான அப்டேட் வந்து கொடுக்க மாட்டேறீங்க, தெளிவாக வந்து பேச மாட்டேன்றீங்க. வர வர கடைசியில் பழி யாருக்கு வருது? நாங்கள் பண்ணக்கூடிய வேலைகள் நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். கம்பெனி பண்ணக்கூடிய வேலைகள் என்ன, அதை கரெக்டாக பண்ணுமா இல்லையா? நான் அடிக்கடி சொல்லுவேன், கம்பெனி பண்ணக்கூடிய வேலைகள் என்ன? விட்ரா கரெக்டாக போடுறது, ப்ராடக்டை அனுப்புறது, ஓகேவா? இதெல்லாம் வந்து பண்ணணும். கம்பெனி கரெக்டாக வழிநடத்தி கொண்டு போகணும். நீங்கள் தான் வந்து அந்த கம்பெனியில் எந்த வித இதுவும் வராமல் கொண்டு போகணும். கடைசியில் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணுங்கன்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் பண்ணி வச்சிங்கன்னா என்ன அர்த்தம் தெரியல. ஓகே, இப்போ வந்து யாரும் ஒரு பைசா கூட லாஸ் ஆகக்கூடாது. எல்லாத்துக்கும் வந்து அந்த அவங்க யாரெல்லாம் இன்கம் எடுக்கலையோ அவங்களுக்குலாம் வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இதுதான் நான் கேட்டுக்கக்கூடிய விஷயங்கள். மற்ற கம்பெனி மாதிரி வந்து பண்ணாதீங்க. யாரெல்லாம் ஒரு பைசா கூட இன்கம் எடுக்கலையோ அவங்களுக்குலாம் வந்து அந்த மணியை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுங்க. அதான் நாங்கள் கேட்டுக்கூடிய ஒரு செயல். இது வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எஸ்போ மேக்ஸ் கம்பெனிக்கும் கம்பெனி எம்டி வந்து பிரபு சாருக்கும் தான். மக்களோட ஒரு பைசா கூட நீங்கள் லாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. சொன்னபடி அதை வந்து செஞ்சு கொடுத்துருங்க. யாருமே ஒரு பைசா கூட லாஸ் ஆகக்கூடாது. எல்லாத்துக்குமே வந்து அவங்கவுங்க இது பண்ண எதையாவது வந்து ரிட்டர்ன் பண்ணிடுங்க. சரிங்களா? ஸோ நன்றிங்க. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன்னு நான் தெரியல எனக்கு. எல்லா கம்பெனியும் வந்து நம்பி நம்பி போகிறோம், கடைசியில் ஏமாற்றங்கள் தான் மிஞ்சுது. எல்லாம் ஃபேஸை காட்டி பண்ணுறீங்க, எல்லாமே நம்பி வராங்க. கடைசியில் வந்து என்ன சொல்கிறதுக்கு என்னன்னே தெரியல எங்களுக்கு. போங்க, ஏதோ பண்ணுங்கள். ஆனால் வந்து ஒரு பைசா கூட யாரும் நம்ம நம்பி வந்தவங்க லாஸ் ஆகக்கூடாது. அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுங்க எல்லாத்துக்கும். அதான் சொல்ல முடியும்.